ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பகற் கனவுல இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு
அவர் கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். அவரே மக்கள் பிரதிநிதிக்காக நின்ற ஒரு தேர்தல் கூட வெற்றி பெறவில்லை.
திமுகவை தமிழகத்திலிருந்து ஆட்சியை விட்டு அகற்ற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன்னு ஒரு சபதம் இருக்கிறீங்க. இப்போ கூட செருப்பு போடாம தான் இருக்கிறீங்க. ஆனா திமுக தான் 7வது முறையா தமிழகத்துல ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு முதலமைச்சர். இதை எப்படி பார்க்க?
ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பகற் கனவுல இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மதுரை அரிட்டாப்பட்டி எடுத்துக்கலாம். 92 அரசு பேருந்துகளில் 300 ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான உணவு கொடுத்து நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அழைத்து கொண்டு வந்து முதலமைச்சருக்கு பாராட்டு கூட்டம் நடத்துகிறாங்க. முதலமைச்சருக்கு இது புரியுதான்னு எனக்கு தெரியல. மேடையில் போகிறாங்க, கூட்டத்தை பார்க்குறாங்க, உடனே சந்தோஷமாயிடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் உட்பட எல்லோரும் எப்படி க்ரௌடை கொண்டு வர்றாங்கன்னு பார்த்தாவே தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காரணத்திற்கும் திமுகவினுடைய ஆட்சி வருவதற்கு வாய்ப்பில்லை. உதாரணத்திற்கு அந்த பாராட்டு விழா உதாரணமாக சொல்கிறேன். 92 அரசு பேருந்தில் மக்களை அழைத்து வந்தால் பாராட்டு விழா நடத்துவீங்க? மக்கள் தானாக அவர்களாக வந்து திரண்டு உட்கார வேண்டாமா? 300 ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான சாப்பாடு, இதுதான் பாராட்டு விழாவா? நாளை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் நடக்கக்கூடிய பாராட்டு விழாவை பாருங்கள். கிராம மக்கள் அவர்களாக வந்து அந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாவது, முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒரு காலத்தில் ரோட் ஷோலாம் கூடாதும்பாங்க. பிரதமர் அவர்கள் சும்மா டிராமா பண்ணுறாங்க, எதுக்கு ரோட் ஷோ? இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஊர் ஊரில் மக்கள் உட்கார வச்சு நான் அந்த ரோட் ஷோவில் போய் தான் என்னுடைய ஆட்சிக்கு வந்து மக்கள் ஆதரவு கொடுக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதனால் எதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் அவர்கள் எதிர்த்தார்களோ அந்த ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்காம, ஒரு பிரதமருக்கு அனுமதி கொடுக்காத அவலம் தமிழகத்தில் நடந்தது. இந்தியாவில் எங்கேயுமே அனுமதி ஒரு பிரதமருக்கு கொடுக்காம இல்லை. கோர்ட்டுக்கு போய் கோயம்புத்தூருக்கு பர்மிஷன் வாங்கணும். இன்னைக்கு அதே முதலமைச்சர் கூட்டத்தை நிறுத்தி வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் கை கொடுத்துட்டு போறாரு. கேட்டா மக்கள் அவர்களாகவே தானாக வந்து என்னை பார்க்கிறாங்க, இந்த ஆட்சி அவ்வளோ அருமையா இருக்கு, 2026 ஆட்சிக்கு வரப்போறோம். ஆனால் வெறும் நாடக கம்பெனியை போல தான் இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி நடக்கிறது. எந்த காரணத்திற்கும் அவர்கள் ஆட்சிக்கு திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கேயும் இல்லை என்பது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய பொதுவான கருத்து.
சமூக நீதி சமத்துவம் அப்படிங்கிற பெயர்ல.
அதை நல்லா சொல்றாங்க.
இல்ல சார், ஒரே ஒரு கேள்வி சார். நேற்று அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் மோடி சென்னைக்கு வரும்போது ரோட் ஷோ நடத்தும் போது வந்து திமுக அரசு வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வந்து மதுரைக்கு செல்லும் போது முதலமைச்சர் செல்லும் போது வந்து ரோட் பர்மிஷன் எல்லாம் போறாங்க, காசு கொடுத்துட்டு வந்து அங்க போய் மக்கள் எல்லாம் சந்திக்கிறாங்க, வாழ்த்து சொல்லியிருக்காங்க. திமுக ஒருபோதும் வந்து ஆட்சிக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
அவர் கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். அவரே மக்கள் பிரதிநிதிக்காக நின்ற ஒரு தேர்தல் கூட வெற்றி பெறவில்லை. பாரத பிரதமர் அவர்கள் வருகின்ற பொழுது இவர்கள் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்துகின்ற இடங்களில்தான் அனுமதி மறுக்கப்பட்டதே தவிர போக்குவரத்து இடையூறு இல்லாத இடங்களில் அவர் ரோட் ஷோக்கு அனுமதி மறுக்கப்படவில்லை. இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் நின்றால் மாநாடு, நடந்தால் பேரணி என்ற ஒரு வரலாறு உருவாகி கொண்டிருக்கின்றது. தானாக சேருகின்ற மக்கள் கூட்டத்தை பார்த்து அவர் அந்த மக்கள் கூட்டத்துடைய வரவேற்பை ஏற்காமல் எப்படி செல்ல முடியும்? இது அவர்களுக்கு வயிற்றெரிச்சலை கிளப்பி இருக்கின்றது. 2026 மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் ஆருயிர் தலைவர் தளபதி அவர்கள் கையில்தான் என்பதை இந்த கூட்டங்கள் வாயிலாக அவர் செல்லுகின்ற இடங்களெல்லாம் திரளுகின்ற மக்கள் வெள்ளத்தால் நிரூபணமாகி இருக்கின்றது. ஆகவே வயிற்றெரிச்சல் இப்படி ஏதாவது பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். எங்கள் பணி மக்கள் நலப்பணி, அதை நாங்கள் தொடர்ந்து கொண்டே இருப்போம்.
திருச்செந்தூர் கடற்கரையில் கடலரிப்பு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது ஆய்வுலாம் மேற்கொண்டோம்.
இன்று நாளைக்குள் அதற்கு ஒரு முடிவெடுக்கப்பட்டு வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்பட இருக்கின்றது.
சார்,
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்குண்டான முடிவை இன்று எடுப்பார்.
சார், தைப்பூசம் ஏற்பாடுகள்லாம்
சமூக நீதி சமத்துவம் அப்படிங்கிற பெயர்ல ஆதிதிராவிட மக்களை பிளவுபடுத்தும் முயற்சி நடக்குது.
விடாத, நீ கேட்க நினைச்சதை விடாத. புரியல.
சமூக நீதி சமத்துவம் அப்படிங்கிற பெயர்ல ஆதிதிராவிட மக்களை பிளவுபடுத்தக்கூடிய முயற்சி தமிழகத்தில் நடக்குது. ஆதிதிராவிடர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சர் வரணும்னு ஆளுநர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அவருடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல் முதலில் இந்த ஆட்சியில்தான் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பெண்ணை பெருநகரத்துடைய மேயராகிய ஆக்கிய பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர்களை சாரும். சமத்துவம், சகோதரத்துவம் இவைகள்தான் அடிப்படை கொள்கையாக கொண்டு செயல்படுகின்ற இயக்கம் என்பதால் தான் மேயர் பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அமைச்சர் ஆக இருந்தாலும் அந்த பக்கத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இதுவே அந்த சமத்துவம் சகோதரத்துவத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நிறைய கேட்ப நினைச்சேன், அதோட ஓகே ஓகே.
எம்பிக்கள் கூட்டத்துல முதலமைச்சருக்கு ஆளுநருக்கு எதிராக மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஆளுநருக்கு.
சரி, நீங்க தான் சொல்லிட்டீங்களே, எனக்கு தெரியல திமுகவுடைய டிராமாங்கண்ணா. ஆளுநர் இருந்தா தான் மறுபடியும் ஆட்சிக்கு வருவோன்னு சொன்ன திமுக எதுக்கு ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுறீங்க? அப்ப நீங்க பண்றது டிராமா தானே. உங்களுக்கு ஆளுநர் வேணும். முதலமைச்சர் அவர்களே சொல்வது ஆளுநர் இருந்தா தான், ஆளுநர் இந்த மாதிரி நடந்து கொண்டால் தான் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், அதனால மத்திய அரசுக்கு நன்றி, இந்த ஆளுநரை மட்டும் தயவு செஞ்சு மாத்திராதீங்கன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் இன்னைக்கு திமுகவினுடைய எம்பி கூட்டத்தில் ஆளுநருக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் ஆளுநரை பார்த்து பயப்படுகின்றார் என்ற அர்த்தமா? இல்லை மேடையில் ஆளுநரை பற்றி இதற்கு முன்பு அவர் சொன்ன கருத்துக்கள் தவறு என்பது அர்த்தமா? அதனால் அந்த இரட்டிப்பு வேடத்தை போடக்கூடிய திமுகவை மக்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஆளுநர் என்ன தவறு பண்ணாங்கன்னா ஆதாரப்பூர்வமாக சொல்ல வேண்டும். என்ன தவறு பண்ணாங்க? ஒரு ஆளுநருக்கு மாநிலத்திலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை ஆளுநர் சொல்றாங்க, அது ரோட்ல பார்க்குறோம். ECR ரோட்ல குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய அவலத்தை பார்க்குறோம், அதுதான் ஆளுநர் சொல்றாரு. போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு காலைல ஏசர் ரிப்போர்ட்.